அனைவருக்கும் வணக்கம் இந்திய ரிசர்வ் வங்கி நகைக்கடன் பெறுவது தொடர்பான புதிய விதிமுறைகளை இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறது இது மிகப்பெரிய மகிழ்ச்சி அளிக்கிற விஷயம் ஏனென்றால் இது எங்களது கோரிக்கைகள் அனைத்தும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இந்த விதிமுறைகள் இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கிறது குறிப்பாக நகைக்கடன் பெறுபவர்கள் அந்த நகைக்கான ரசீது ஒப்படைக்கப்பட வேண்டும் என்ற நிபந்தனை நீக்கப்பட்டு இது எனது நகைதான் என்ற உறுதிமொழி கொடுத்தால் போதும் என்பது ஒரு மிகப்பெரிய வெற்றியாகும் இரண்டாவது கடனை திருப்பி செலுத்துவதற்கு இரண்டரை லட்சம் ரூபாய் வரைக்குமான கடனுக்கு அதற்கான வருமான ஆவணம் என்பது தாக்கல் செய்யப்பட வேண்டியதில்லை என்பது இரண்டாவது வெற்றியாகும் மூன்றாவது மிக மிக முக்கியமாக ரெனிவல் ஏற்கனவே கடன் பெற்றிருந்தவர்கள் அந்த மொத்த தொகையும் செலுத்திவிட்டு தான் திருப்பி அந்த கடனை வந்து நீட்டிக்க முடியும் என்ற என்பது நீக்கப்பட்டு அவருக்கான வட்டி பாக்கி செலுத்தினால் போதும் நான்காவது டாப் அப் செய்வது ஏற்கனவே ஐந்து லட்சம் ரூபாய்க்கு கடன் பெற்றிருந்தால் மீண்டும் அந்த கடனை திருப்பி செலுத்துகிற பொழுது அந்த நகையினுடைய மதிப்பு ஆறு லட்சமாக இருக்கும் பட்சத்தில் கூடுதல் நகையை கூடுதல் கடன் பெறுவதற்கான ஏற்பாடு டாப் அப் செய்வதும் இன்றைக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கிறது அடுத்து ஐந்தாவது மிக முக்கியமாக ஏற்கனவே நாங்கள் தெரிவித்திருந்தோம் வங்கி வெளியிடுகிற தங்க நாணயத்திற்கு மட்டும்தான் கடன் என்பது நீக்கப்பட்டு தங்க நாணயம் முறையாக உறுதிப்படுத்தப்பட்டிருந்தால் அது எந்த நாணயமாக யார் வெளியிட்டிருந்தாலும் அதற்கும் கடன் கொடுக்கப்படும் என்பது இன்றைக்கு சேர்க்கப்பட்டிருக்கிறது